உங்க அத்தனை பேருக்கும் தெரியும், பத்து நாட்களுக்கு முன்பு ஒன்றிய அரசு தன் பட்ஜெட் தாக்கல் பண்ணுச்சு. பட்ஜெட்ல என்ன நிலைமை? பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கூட ஒதுக்கல ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசு. ஒரு ரூபா ஒதுக்குறது மட்டும் ஒதுக்காதது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுடைய பெயரை கூட தவிர்த்திருக்கிறாங்க ஒன்றிய பாஜக அரசு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான பட்ஜெட்டை ஒன்றிய அரசு தாக்கல் பண்ணுச்சு. நான் கூட சொன்னேன், யூனியன் பட்ஜெட் இல்ல, யூஸ்லெஸ் பட்ஜெட் அப்படின்னு. ஒன்றிய அரசுல இருந்து நமக்கு வர வேண்டிய நிதியையும் அவங்க கொடுக்கல. நமக்கு வர வேண்டிய நிதியை உத்தரப்பிரதேசம், பீகார் அப்படின்னு பிரிச்சு கொடுத்திருக்கிறாங்க. சமீபத்தில் கூட, இன்றைக்கு கூட கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார், ஒன்றிய கல்வி அமைச்சர், அதாவது புதிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, அதை ஏத்துக்க மாட்டோம், ஏத்துக்கலன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடியை குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் பிரிச்சு கொடுத்துருவோம்னு ஒன்றிய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஒன்றிய அரசு, நம்முடைய தமிழக அரசு இப்படி மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்மளதான் அப்படி புறக்கணிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களாவது வட இந்திய மாநிலங்கள் உருப்படியா செஞ்சிருக்கிறாங்கன்னா அதுவும் கிடையாது. இன்னைக்கு பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சி செய்திகளை பார்த்திருப்பீங்க, அமெரிக்காவில் என்ன நடக்குது? இந்தியர்களை கை கால்களை விலங்கு போட்டு கட்டி போட்டு விமானத்துல அங்கிருந்து இங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க, இந்தியாவுக்கு அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கிற துணிச்சல் இல்லாத ஒரு பிரதமர் தான் திரு நரேந்திர Modi அவர்கள். அவரை பார்த்து தான் இன்னைக்கு சங்கிங்க கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன கேட்டா சொல்லுவாங்க, Modi யை பார்த்து அமெரிக்கா பயந்துருச்சு, ஐரோப்பா நடுங்குது அப்படின்னு கலர் கலரா கதை விடுவாங்க. தேர்தலுக்கு முன்பு நரேந்திர Modi அவர்கள் எத்தனை முறை, ஆறே மாசத்துல தேர்தலுக்கு முன்பு கிட்டத்தட்ட எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தவர் திரு நரேந்திர Modi அவர்கள். ஆனா தேர்தல் முடிஞ்சு இது வரைக்கும் ஒரு வாட்டியாவது வந்தா பாத்தீங்கன்னா ஒரு முறை கூட தலை தமிழ்நாட்டு பக்கம் தலை வச்சு படுக்கல. அதனாலதான் பட்ஜெட்ல கூட ஒரு ரூபாய் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கல. பிரதமர் இப்படி இருக்கிறாரா, இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் திரு ஆளுநர் அவர்கள். தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஆனா தேர்தல் வேலையில பாத்தீங்கன்னா நம்ம விட அதிகமா நமக்கு போட்டி போட்டுக்கிட்டு வேலை செய்யறது யாருன்னு பாத்தீங்கன்னா திரு ஆளுநர் அவர்கள் தான். அதனால சமீபத்தில் நம்ம தலைவர் அவர்கள் கூட பிரதமர் அவர்களுக்கும் ஒன்றிய அமைச்சர், உள்துறை அமைச்சருக்கும் ஒரு கோரிக்கை வச்சாங்க, தயவு செய்து சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் எங்களுடைய ஆளுநரை தயவு செய்து மாத்திராதீங்க, எங்களை விட எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான பிரச்சாரத்தை இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் அதிகமா சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு, தயவு செஞ்சு அவரை மாத்திராதீங்க அப்படின்னு தலைவர் ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஆட்சியிலும் சரி கட்சியிலும் சரி இந்தியாவிலேயே மிகப்பெரிய வலிமையோடு வழிநடத்துகின்ற தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆனா நம்ம இப்ப ஆளுங்கட்சி எதிர்கட்சியோட நிலைமை என்னன்னு உங்களுக்கே தெரியும். எடப்பாடி அவர்களுக்கு இன்னைக்கு பல குழப்பத்துல மூழ்கி போயிருக்காரு. ஒன்றிய அரச பட்ஜெட்டை கண்டிச்சு நாம தமிழ்நாடு முழுக்க கண்டனப்போர் நடத்தணும். ஆனா எதிர்கட்சி தலைவர் என்ன சொன்னாரு? பத்திரிகை போய் கேட்கும் பொழுது அந்த பட்ஜெட்டை பாராட்டினாரா இல்ல திட்டினாரா? ஒரே வார்த்தையில சொன்னார். என்ன தெரியுமா சொன்னாரு? இது ஒரு மாயாஜால பட்ஜெட் அப்படின்னார். யாருக்குமே புரியக்கூடாது, அதான் மேஜிக்கா அந்த பட்ஜெட் வந்து ஒரு மேஜிக் அப்படின்ட்டார். மாயாஜால பட்ஜெட். ஏன்னா பாராட்டினா தமிழ்நாட்டு மக்கள் ரைடு விடுவாங்க, திட்டினா ஒன்றிய அரசு ஐடி ரைடு விட்டுரும். அந்த பயத்துல தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை ஒரு மாயாஜால பட்ஜெட் அப்படின்னார். அடுத்து பதவியை தக்க வச்சுக்க இன்னைக்கு யார் காலை பிடிக்கிறதுன்னு காலை தேடிட்டு இருக்கிறார். நாம இன்னைக்கு இத்தனை அணிகள், இருபத்தி மூணு அணிகள் இன்னைக்கு அறிமுக கூட்டம் நடத்திருக்கிறோம். ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட நிலைமை என்ன? அங்கேயும் பல அணிகள் இருக்கு. சசிகலா அணி, டிடிவி அணி, O P S அணி, இப்ப புதுசா ஒரு அணி இருக்கு, அதுதான் திரு செங்கோட்டையன் அணி. ஆனா உன்னே ஒன்று சொல்றேன், இந்த அத்தனை அணிகளையும் அணிகளும் நிச்சயமா தேர்தல் நேரத்தில் பாஜகவோட ஐக்கியமாயிடும். அவங்க எல்லாம் ஒரே அணியில சேர்ந்துருவாங்க. இருந்தாலும் நாம அலட்சியமா இருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் ஒன்னா வந்தாங்க, நாம எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களோட துணையோட துரத்தி அடிச்சோம். ஒன்னா வந்ததுனால தானே நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரிஞ்சு வந்தாங்க, அப்பவையும் நாம நாம அத்தனை பேர் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் துணையோட துரத்தி அடிச்சிருக்கிறோம். அவங்க இந்த வருஷம் இந்த வர இந்த சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா கூட்டணி ஒன்னா தான் வருவாங்க. ஆனா எத்தனை புது அணிகள் வந்தாலும் நிச்சயமா தேர்தல் களத்தில் ஜெயிக்க போறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான, நம்முடைய தலைவர் தலைமையிலான நம்முடைய திமுக கூட்டணி அணி என்பதை நாம உறுதிப்படுத்த வேண்டும். இந்த பயிற்சி பாசறை ஐந்து மாதங்களுக்கு முன்பு கழகத்துடைய இளம் பேச்சாளர்களை நூறு இளம் பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து தர வேண்டும் என்று இளைஞரணிக்கு கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு கழக தலைவர் அவர்கள் எங்களுடைய இளைஞரணிக்கு அந்த வாய்ப்பை அளித்திருந்தார்கள். நாங்கள் நூறில் நூற்றுக்கு மேலே நூற்றி எண்பது இளம் பேச்சாளர்களை கண்டுபிடித்து அவர்களுக்குள்ள போட்டி வச்சு தேர்ந்தெடுத்து பரிசு கொடுத்து தலைமையிடம் ஒப்படைத்தோம். அந்த நிகழ்ச்சியிலே கழக தலைவர் அவர்கள் கலந்து கொண்டு அத்தனை பேருக்கும் பரிசு வழங்கினார். கழக தலைவர் முன்னிலையில் நான் ஒரு கோரிக்கை வச்சேன், தலைவரும் அதை வலியுறுத்தி பேசினார். அப்போ வந்திருந்த அத்தனை மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வச்சேன், எங்களுடைய இளம் பேச்சாளர்களுக்கு நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டும், தமிழ்நாடு முழுக்க கூட்டங்கள் நடத்தி அவங்க பேசுவதற்கு ஒரு மேடை அமைத்து தர வேண்டும் என்று நான் அப்பொழுதே கோரிக்கை வச்சிருந்தேன். கடந்த ஐந்து மாதங்களாக இன்று காலை அவங்களோட கலந்துரையாடும் போது அவங்க அத்தனை பேர் சொன்ன விஷயந்தான் அது. கடந்த ஐந்து மாதங்களாக தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு கழக நிகழ்ச்சிகளுக்காக அந்த இளைஞரணி தேர்ந்தெடுத்த நூற்றி எண்பத்தி ரெண்டு இளம் பேச்சாளர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதில் அதிகம் வாய்ப்பு வழங்கப்பட்ட மாவட்டம் என்னென்னா அந்த சிறப்பும் இந்த சென்னை தெற்கு மாவட்டத்திற்கு தான். அதற்கு இந்த நேரத்தில் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாசூரன் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இது அந்த இளம் பேச்சாளர்கள் இன்றைக்கு காலை கூட்டத்தில் சொன்ன விஷயம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கழகத் தலைவர் அவர் கழகத் தலைவர்களுடைய உத்தரவின்படி தலைவர் அவர்கள் எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கழக நிர்வாகிகளோடு ஒரு சந்திப்பு உரையாடல் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். அதேபோல் நான் எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளையும் வர சொல்லி அவங்களோட புகைப்படம் புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவங்களோடு சந்திப்பு நிகழ்ச்சியும் தொடர்ந்து நடத்திட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய சென்னை தெற்கு மாவட்ட அணி நிர்வாகிகளை சந்திப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே ஒரு சிறப்பான வரவேற்பை அளித்து இவ்வளவு எழுச்சியாக கிட்டத்தட்ட ஒரு பொதுக்கூட்டத்தை போல ஒரு பிரம்மாண்டமான இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாசு அண்ணன் அவர்களுக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் மீண்டும் என்னுடைய அன்பையும் நன்றியும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Tamil Nadu முழுக்க பயணிக்கின்றேன். எத்தனையோ மாவட்டங்கள் இருந்தாலும் இந்த சென்னை தெற்கு மாவட்ட கழகத்திற்கென்று ஒரு தனி பெருமை உண்டு, தனி சிறப்பு உண்டு. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் நின்று வென்ற சைதாப்பேட்டை தொகுதி இந்த சென்னை தெற்கு மாவட்டத்தில் தான் இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு முன்பு பொது வாழ்க்கைக்குள்ளே நான் கால் அடித்து அடித்து வைக்கும் பொழுது முதன் முதலாக என்னை வைத்து ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை மிகச்சிறப்பாக கிண்டி பகுதியில் நடத்தியது இந்த சென்னை தெற்கு மாவட்டம் தான் நடத்தியது அண்ணன் மாசவண்ணன் அவர்கள் தான். முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கும் நம்முடைய கழக தலைவர்களுக்கும் சென்னை தெற்கு மாவட்டம் என்றால் எப்பொழுதுமே ஒரு தனி பாசம், தனி பிரியம் உண்டு. அதே போலதான் எனக்கும் அந்த பாச உணர்வோடு தான், பிரியத்தோடு தான் உங்களை எல்லாம் சந்திக்க நான் வருகை தந்திருக்கின்றேன். இன்னொரு பெருமை என்னன்னா, தமிழ்நாடுடைய பல மாவட்டங்களுக்கு சென்று இந்த மாதிரி சார்பணிகளை சந்திக்கின்ற நிகழ்ச்சியை நடத்திருக்கு. ஆனால் முதன் முதலாக தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக இருபத்தி மூன்று அணிகள் புதிதாக நியமிக்கப்பட்டு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஃபோட்டோ கார்டோட ஐடி கார்டு, ஃபோட்டோ பொருத்தப்பட்ட ஒரு ஐடி கார்டு கொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான கூட்டம் தமிழ்நாட்டிலேயே நடத்துகின்ற முதல் மாவட்டம் இந்த சென்னை தெற்கு மாவட்டம் தான். அதற்கு மீண்டும் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாசண்ணன் அவர்களுக்கும் ஒவ்வொரு அணியை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு சென்னை யாரை கேட்டால் சொன்னா சொல்லுவாங்க சென்னை திமுகவோட கோட்டை அப்படின்னு. அதற்கு சென்னை திமுகவோட கோட்டைன்னா அதுக்கு அடித்தளமாக விளங்கக்கூடியது இந்த சென்னை தெற்கு மாவட்ட கழகம் தான் என்பதற்கு இந்த ஒரு நிகழ்ச்சியே ஒரு சாட்சி. அதை இன்னும் அதிகமாக நிரூபிக்கின்ற வகையில் தான் கடந்த மக்களவைத் தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் இருந்துச்சு. நம்முடைய தென் சென்னையிலிருந்து போட்டியிட்ட கழக வேட்பாளர் அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தது இந்த தென் சென்னை தான். கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்கன்னா அதற்கு வந்திருக்கக்கூடிய நீங்கள் தான் மிக மிக முக்கிய காரணம். இன்னும் சொல்லப்போனால் அவர் எதிர்த்து நின்ற அதிமுக வேட்பாளர் டெபாசிட் கூட கிடைக்காத அளவிற்கு நீங்கள் ஒரு வெற்றியை தேடி தந்திருக்கிறீங்க. உங்களுடைய உழைப்பிற்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்து விட்டது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை முதன் முதல்ல தொடங்கிய இயக்கம்னா அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு முன்பே கட்சியினுடைய தலைமை தலைவர் அவர்கள் சட்டமன்ற தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை அமைச்சு கொடுத்தாங்க. அந்த குழுவில் நானும் இருக்கேன், அண்ணன் ஆர் எஸ் பாரதி அண்ணன் அவர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி களத்தில் தேர்தல் பணிகளை மேற்கொள்ள தொகுதி பார்வையாளர்களையும் நம்முடைய தலைவர் அவர்கள் நியமிச்சாங்க. இது ஒரு அடுத்த கட்டமாகத்தான் தலைவர் அவர்கள் இந்த கூட்டங்களை நடத்த உத்தரவிட்டிருக்கிறாங்க. இந்திய ஒன்றியத்திலே வேறு எந்த இயக்கத்திற்கும் கழகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா அது நம்முடைய கழகத்திற்கு தான் இருக்கு. அதுதான் கழகத்துடைய இருபத்தி மூணு சார்பு அணிகள். அணிகள்னு கூப்பிடுறோம். I T wing, youth wing, ஸ்போர்ட்ஸ் விங் அப்படின்னு கூப்பிடுறோம். ஆங்கிலத்தில் விங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது விங்ஸ்ன்னா தமிழில் சிறகுகள். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விங்கும் கழகம் உயர உயர பறக்க விங்ஸா சிறகாக இருந்து நீங்கள் உழைக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். கழகத்திற்கு எப்படி ஒரு வரலாறு இருக்கோ அதே போல ஒவ்வொரு அணிக்கும் ஒரு வரலாறு இருக்கு. ஒரு ஒரு சார்பு அணிக்கும் ஒரு வரலாறு இருக்கு. மாணவர் அணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மாணவர் அணி இல்லாமல் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அதே போல் தமிழ்நாட்டுடைய இளைஞர்களை கொள்கைப்படுத்தி வர்றது யார் பார்த்தீங்கன்னா நம்முடைய இளைஞர் அணி பயிற்சி பாசறை நிகழ்ச்சிகள் மூலமாக. அதே போல் மகளிர் அணி, ஐடி விங், சிறுபான்மையினர் அணின்னு ஒவ்வொரு அணிக்கும் இப்படி ஒரு தனி சிறப்பு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களே இளைஞர் அணியிலிருந்து வந்தவர் தான். நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர் மாணவர் அணியிலிருந்து உழைத்து முன் வந்தவர். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய அமைச்சர், உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாசோனன் அவர்கள் நம்முடைய இளைஞர் அணியிலிருந்து உழைத்து வந்தவர். மகளிர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி, வழக்கறிஞர் அணி, பல்வேறு அணிகளில் இப்பொழுது பல்வேறு அணிகளிலிருந்து அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு தங்களுடைய உழைப்பினால பல்வேறு அணிகளிலிருந்து வந்திருக்கிறாங்க. சார்பு அணிகளை கழக அமைப்பில் முக்கிய பொறுப்பில் பணியாற்றுவதற்கான ஒரு பிராக்டிஸ் கிரவுண்ட், பயிற்சி களமாக தான் நாம் பார்க்க வேண்டும். அதனால தான் சார்பு அணிகளுக்கான இம்பார்ட்டன்ஸ் எப்பவுமே கழகத்தில் இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய இளைஞர் அணி இரண்டு நாட்கள் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். இளைஞர் இளம் பேச்சாளர்களுக்கான இந்த பாசறை நிகழ்ச்சி ஏற்கனவே குறிப்பிட்டது போல நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டு அணி பார்த்தீங்கன்னா க தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இரண்டு நாட்கள் மிகச்சிறப்பான ஒரு கிரிக்கெட் போட்டியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினெ பதினெட்டு அணிகள் அதில் கலந்துக்கிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு அணியும் களத்தில் இறங்கி அவங்களுடைய பணிகளை சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கு. ஆக சார்பு அணிகள் நாம் வெறும் சார்பு அணிதானே அப்படின்னு அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. தலைமை கழகம் உங்களை சார்ந்து இருப்பதால் தான் உங்களுக்கு பேர் சார்பு அணி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஒவ்வொருத்தர் மூலமாகவும் குறைந்தது ஒரு நூறு நூற்றி ஐம்பது வாக்குகள் உங்களுடைய கைகளில் இருக்கு அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கான அவசியத்தை யாராலையும் தவிர்க்க முடியாது, தடுக்க முடியாது. ஆகவே ஒரு நாலு பூத் ஐந்து பூத் அப்படின்னு உங்களுடைய பொறுப்பை எடுத்துக்கொண்டு அதை நீங்கள் தீவிரமாக கவனம் செலுத்தி அதில் களப்பணி ஆற்றுங்க. உங்களுடைய பணியை, கடமையை நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நம்முடைய தலைவர் அவர்கள் நிச்சயமாக உரிய நேரத்தில் அதற்கான அங்கீகாரத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த நாலு வருஷ நாலு வருஷத்தில் கழகம் ஆட்சி அமைஞ்ச இந்த நாலு வருஷத்தில் ஏராளமான அரசு திட்டங்களை, மக்கள் பணிகளை நம்முடைய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாவட்டம், ஒவ்வொரு தாலுக்கா, ஒவ்வொரு ஊர், ஒவ்வொரு வீடு, ஏன் ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தேவையான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சில திட்டங்களை மட்டும் இங்கே குறிப்பிட ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். தலைவர் அவர்கள் முதலமைச்சராகி இட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு அந்த கட்டணமில்லா பேருந்து திட்டம், விடியல் திட்டம்.
நான்கு வருடங்கள்ல கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த கலைஞர் இந்த மகளிர் விடியல் திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு மகளிரும் மாசம் தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அதே போல பெண்கள் படிக்கணும், பள்ளி கல்வி பத்தாது உயர்கல்வி படிக்கணும்னு அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி சேரப்போன எந்த குழந்தைக்கும் மகளிருக்கு புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படுது. அது மட்டும் இல்லை, மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுது. இது வரைக்கும் எட்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதே போல தான் முதலமைச்சருடைய காலை சிற்றுண்டி உணவு திட்டம். இது வரைக்கும் இந்தியாவிலே எந்த மாவட்ட எந்த எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பான திட்டம் தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட இருபது லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே போல தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாசம் மாசம் நம்முடைய அரசு கலைஞர் மகளிர் உரிமை திட்டமா மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கு நம்முடைய அரசு. நீங்க யார் வீட்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த குக்கிராமத்தை எடுத்துக்கிட்டு யார் வீட்டுக்கு போய் பார்த்தாலும் அங்க நம்முடைய அரசனுடைய பயனாளிகள் யாராவது ஒருத்தராவது நிச்சயம் இருப்பாங்க. உங்க அத்தனை பேருக்கும் தெரியும், பத்து நாட்களுக்கு முன்பு ஒன்றிய அரசு தன் பட்ஜெட் தாக்கல் பண்ணுச்சு. பட்ஜெட்ல என்ன நிலைமை? பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கூட ஒதுக்கல ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசு. ஒரு ரூபா ஒதுக்குறது மட்டும் ஒதுக்காது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுடைய பெயரை கூட தவிர்த்திருக்கிறாங்க ஒன்றிய பாஜக அரசு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான பட்ஜெட்டை ஒன்றிய அரசு தாக்கல் பண்ணுச்சு. நான் கூட சொன்னேன், யூனியன் பட்ஜெட் இல்லை, யூஸ்லெஸ் பட்ஜெட் அப்படின்னு. ஒன்றிய அரசுலேருந்து நமக்கு வர வேண்டிய நிதியையும் அவங்க கொடுக்கல. நமக்கு வர வேண்டிய நிதியை உத்தரப்பிரதேசம், பீகார் அப்படின்னு பிரித்து கொடுத்துருக்கிறாங்க. சமீபத்தில் கூட, இன்றைக்கு கூட கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார், ஒன்றிய கல்வி அமைச்சர், அதாவது புதிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, அதை ஏற்றுக்க மாட்டேன், ஏற்றுக்கலைன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடியை குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் பிரித்து கொடுத்துருவோன்னு ஒன்றிய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஒன்றிய அரசு, நம்முடைய தமிழக அரசு இப்படி மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்மளை தான் அப்படி புறக்கணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களாவது வட இந்திய மாநிலங்கள் ஏதாவது உருப்படியாக செஞ்சிருக்கிறாங்கன்னா அதுவும் கிடையாது. இன்னைக்கு பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க, தொலைக்காட்சி செய்திகளை பார்த்துருப்பீங்க, அமெரிக்காவில் என்ன நடக்குது? இந்தியர்களை கை கால்களை விலங்கு போட்டு கட்டி போட்டு விமானத்தில் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க, இந்தியாவுக்கு அமுச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கிற துணிச்சல் இல்லாத ஒரு பிரதமர் தான் திரு நரேந்திர Modi அவர்கள். அவரை பார்த்து தான் இன்னைக்கு சங்கிங்க கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன கேட்டால் சொல்லுவாங்க, Modi யை பார்த்து அமெரிக்கா பயந்துருச்சு, ஐரோப்பா நடுங்குது அப்படின்னு கலர் கலராக கதை விடுவாங்க. தேர்தலுக்கு முன்பு நரேந்திர Modi அவர்கள் எத்தனை முறை, ஆறே மாசத்துல தேர்தலுக்கு முன்பு கிட்டத்தட்ட எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தவர் திரு நரேந்திர Modi அவர்கள். ஆனால் தேர்தல் முடிஞ்சு இது வரைக்கும் ஒரு வாட்டியாவது வந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு முறை கூட தலை தமிழ்நாட்டு பக்கம் தலை வச்சு படுக்கல. அதனால தான் பட்ஜெட்டில் கூட ஒரு ரூபாய் தமிழ்நாட்டுக்கு ஒதுல ஒதுக்கல.
பிரதமர் எப்படி இருக்கிறாரா, இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் திரு ஆளுநர் அவர்கள். தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஆனால் தேர்தல் வேலையில் பார்த்தீங்கன்னா நம்ம விட அதிகமாக நமக்கு போட்டி போட்டுக்கிட்டு வேலை செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு ஆளுநர் அவர்கள் தான். அதனால் சமீபத்தில் நம்ம தலைவர் அவர்கள் கூட பிரதமர் அவர்களுக்கும் ஒன்றிய அமைச்சர் உள்துறை அமைச்சருக்கும் ஒரு கோரிக்கை வச்சாங்க, தயவு செய்து சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் எங்களுடைய ஆளுநரை தயவு செய்து மாத்திராதீங்க, எங்களை விட எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான பிரச்சாரத்தை இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் அதிகமாக சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு, தயவு செஞ்சு அவரை மாத்திராதீங்க அப்படின்னு தலைவர் ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஆட்சியிலும் சரி கட்சியிலும் சரி இந்தியாவிலேயே மிகப்பெரிய வலிமையோடு வழிநடத்துகின்ற தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆனால் நம்ம இப்போ ஆளுங்கட்சி எதிர்கட்சியோட நிலைமை என்னன்னு உங்களுக்கே தெரியும். எடப்பாடி அவர்களுக்கு இன்னைக்கு பல குழப்பத்தில் மூழ்கி போயிருக்கார். ஒன்றிய அரச பட்ஜெட்டை கண்டித்து நாம் தமிழ்நாடு முழுக்க கண்டனப்போர் நடத்தணும். ஆனால் எதிர்கட்சி தலைவர் என்ன சொன்னார்? பத்திரிகை போய் கேட்கும்பொழுது அந்த பட்ஜெட்டை பாராட்டினாரா இல்லை திட்டினாரா? ஒரே வார்த்தையில் சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? இது ஒரு மாயாஜால பட்ஜெட் அப்படின்னார். யாருக்குமே புரியக்கூடாது, அதான் மேஜிக்கா இந்த பட்ஜெட் வந்து ஒரு மேஜிக் அப்படின்ட்டார். மாயாஜால பட்ஜெட். ஏன்னா பாராட்டினா தமிழ்நாட்டு மக்கள் ரெய்டு விடுவாங்க, திட்டினா ஒன்றிய அரசு ஐடி ரெய்டு விட்டுரும். அந்த பயத்தில் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை ஒரு மாயாஜால பட்ஜெட் அப்படின்னார். அடுத்து பதவியை தக்க வச்சுக்க இன்னைக்கு யார் காலை பிடிக்கிறதுன்னு காலை தேடிட்டு இருக்கிறார். நாம இன்னைக்கு இத்தனை அணிகள், இருபத்தி மூணு அணிகள் இன்னைக்கு அறிமுக கூட்டம் நடத்திருக்கிறோம். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட நிலைமை என்ன? அங்கேயும் பல அணிகள் இருக்கு. சசிகலா அணி, டிடிவி அணி, ஓபிஎஸ் அணி, இப்ப புதுசா ஒரு அணி இருக்கு, அதுதான் திரு செங்கோட்டையன் அணி. ஆனா உன்னே ஒன்று சொல்றேன், இந்த அத்தனை அணிகளையும் அணிகளும் நிச்சயமா தேர்தல் நேரத்தில் பாஜகவோட ஐக்கியமாயிடும். அவங்க எல்லாம் ஒரே அணியில சேர்ந்துருவாங்க. இருந்தாலும் நாம அலட்சியமா இருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஒன்றா வந்தாங்க, நாம எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களோட துணையோட துரத்தி அடித்தோம். ஒன்றா வந்ததுனால தானே நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரிஞ்சு வந்தாங்க. அப்போயும் நாம நாம அத்தனை பேர் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் துணையோட துரத்தி அடிச்சிருக்கிறோம். அவங்க இந்த வருஷம் இந்த வர இந்த சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா கூட்டணி ஒன்றா தான் வருவாங்க. ஆனால் எத்தனை புது அணிகள் வந்தாலும் நிச்சயமா தேர்தல் களத்தில் ஜெயிக்க போகிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான நம்முடைய தலைவர் தலைமையிலான நம்முடைய திமுக கூட்டணி அணி என்பதை நாம உறுதிப்படுத்த வேண்டும். எனவே நம்முடைய சாதனை திட்டங்களை தினமும் மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசுங்க. தேர்தலுக்கு முன்பாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாக்காளரையும் குறைந்தது நான்கு அல்லது ஐந்து முறை நேரில் சந்திச்சு பேச வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். பொதுமக்களுடைய பேசுங்க, பொதுமக்களுடைய கோரிக்கைகளை கேளுங்க. அவங்க வைக்கிற கோரிக்கைகளை செய்ய முடிஞ்சதுன்னா, உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்களே செஞ்சு கொடுங்க. அப்படி உங்களால் முடியலைன்னா முடியாதவற்றை உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லைன்னா அமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து செல்லுங்க. ஒரு நாளில் இரண்டு மணி நேரம், குறைந்தது இரண்டு மணி நேரம் கழகத்திற்காக செலவிடுங்கள். நம்முடைய தலைவர் சொன்னது போல வார இறுதி நாட்கள், சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் முழுக்க கழகத்துடைய பணிகளில் ஈடுபடுங்க. வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பது, அதே போல் நடுநிலையான வாக்காளர்கள், அவங்க நமக்கு வாக்களிக்கிறதா இல்லை எதிரணியினருக்கு வாக்களிக்கிறதான்னு முடிவு பண்ணாமல் இருப்பாங்க. அவங்களையெல்லாம் சந்தித்து நம்முடைய கழக ஆதரவாளர்களாக மாற்றுவது போன்ற பணிகளை நீங்கள் இன்றிலிருந்து துவங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கான அந்த வழிகாட்டுதல்களை தலைமை கழகமும் மாவட்ட கழகமும் உங்களுக்கு வழங்கும். அதே போல வாக்காளர்களை சந்திக்க நம்ம அதிகமாக செலவு பண்ண தேவையில்லை, பிரம்மாண்டம்லாம் தேவையில்லை. ரொம்ப சாதாரணமாக திண்ணை பிரச்சாரங்கள், சின்ன சின்ன கருத்தரங்க கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், நலத்திட்ட வழங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நலத்திட்ட உ- உதவிகள் வழங்க நிகழ்ச்சிகள், இப்படி மிக எளிமையாக திட்டமிட்டு மக்களை, பொதுமக்களை சந்திங்க. களத்தில் எப்படி உழைக்கிறோமோ இப்பொழுது அதே போல் சோசியல் மீடியாக்களையும், இன்டர்நெட் மிக மிக முக்கியமாயிடுச்சு சோசியல் மீடியா, அதுலேயும் நாம் துடிப்பாக செயல்படணும். எல்லா ஊடகங்களும் உண்மையை சொல்லுமான்னு தெரியாது. ஆனால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஊடகமாக மாறி நம்முடைய கழகத்துடைய சாதனைகளை, அரசினுடைய செயல் திட்டங்களை, கழகத்துடைய கொள்கைகளை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்முடைய அணி இருநூறு தொகுதிக்கு மேலே ஜெயிக்கும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் உறுதிமொழி எடுத்திருக்கிறாங்க. அந்த டார்கெட்டை அடையணும்னா அந்த டார்கெட் மட்டும்தான் நம்முடைய கண்களுக்கு தெரிய வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய அணி நிச்சயம் இருநூறு தொகுதிகளுக்கு மேலே வெல்லணும்னா அதற்கு சென்னை தெற்கு இருக்கக்கூடிய சைதாப்பேட்டை, விருகம்பாக்கம், மதுரவாயில், சோழிங்கநல்லூர், வேளச்சேரின்னு அத்தனை தொகுதியிலையும் சென்ற தேர்தல் போல கழகம் நிச்சயம் மீண்டும் வென்று காட்ட வேண்டும். இருநூறு தொகுதிகளுக்கு மேலே வெல்லணும் அப்படின்னா சென்னை தெற்கில் உள்ள அந்த ஐந்து தொகுதியிலிருந்து அதற்கான கணக்கை நாம் தொடங்க வேண்டும். அதுக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் நூறு சதவீதம் இல்லை இருநூறு சதவீதம் உழைக்க தயாராக இருக்க வேண்டும். போற போக்கில் கும்பலா போனோம் அப்படின்னா ஜெயிக்க முடியாது. போர்ல அணி அணியா திட்டமிட்டு போனோம்னா கண்டிப்பா போற போர்ல ஜெயிக்க முடியும். அதே மாதிரி நாம அணி அணியா போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிற அந்த ஜனநாயக போர்ல நிச்சயம் வென்று காட்ட வேண்டும். அந்த உறுதியோடு அடுத்து வர்ற ஒவ்வொரு நாளும் நம்முடைய பயணத்தை நாம் செயல்படுத்திக் கொள்வோம். தேர்தல் பணிகளை முதல்ல தொடங்கிய இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு நான் சொன்னேன். எப்படி தேர்தல் பணிகளை முதல்ல தொடங்கணுமோ அதே மாதிரி வாக்கு எண்ணிக்கையின் போதும் நம்முடைய அணிதான் முதல் இடத்துல வரணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசுல எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்க இருக்கக்கூடிய இருபத்தி மூணு அணிகள் நாம் வெவ்வேறு பேர்களில் வெவ்வேறு அணிகளாக செயல்பட்டாலும் நம்முடைய மனசு இருக்க வேண்டியது ஒன்னே ஒன்று தான். நம்முடைய குறிக்கோள் ஒன்னே ஒன்று தான். முத்தமிழர் கலைஞர் வழியில நம்முடைய தலைவருடைய அணிதான் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை அணி என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏழாவது முறை நம்முடைய கழகம் ஆட்சியில் உட்கார வேண்டும். இரண்டாவது முறையாக தொடர்ந்து இரண்டாவது முறையாக நம்முடைய கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்னா இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை அணிகளுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளையும் ஒவ்வொரு அணிகளுடைய உறுப்பினர்களையும் உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்வது, அடுத்து வருகின்ற ஒரு வருடம் மிக மிக முக்கியமான வருடம். மற்றது எல்லாம் மறந்துவிட்டு, நமக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன கசப்புகள், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதெல்லாம் மறந்துவிட்டு வெறும் தேர்தல் வெற்றி மட்டுமே நம்முடைய இலக்கு என்பதை நோக்கி நாம் பயணிப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த மாசன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.